TWAD-க்கான ஒப்பந்ததாரருக்கு விண்ணப்பம் செய்வது எப்படி? முதலில் www.tnesevai.tn.gov.in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ-சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். தோன்றும் பக்கத்தில் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவில் TWAD contractors registration பக்கத்தை கிளிக் செய்யவும். தேவையான ஆவணங்கள்: புகைப்படம், பான் கார்டு, GST சான்றிதழ், IT return certificate, audit account statement, solvency certificate from revenue department, indemnity bond, encumbrance certificate, bank statement, DSC சான்றிதழ், ஃபார்ம் C மற்றும் பார்ட்னர்ஷிப் டீட். உங்களுக்கான can registration பக்கம் தோன்றும். உங்களின் can registration எண்ணை உள்ளீடு செய்து சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும்.